பக்கம் பக்கம் பதிலடி, சது பக்கம் சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்து யாரு?
உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்துல இருக்கு, ரத்தத்துல இருக்கு.
மாதா கி ஜெய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மாநில தலைவர் கே அண்ணாமலைஜி அவர்களின் ஆணைக்கிணங்க திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் எங்களுடைய கருப்பு தினமான 1000 கோடி ஊழல்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் என்னோட வீட்டில் நாங்கள் தொடங்கி வைத்தோம். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.
மறைப்பதற்கு பொய் சொல்லும் திராவிட மாடல் ஸ்டாலினே, எம்பி தொகுதி குறையும் என்று கேவலமாக நாடகமாடும் முதல்வரை கண்டிக்கிறோம். கைவிடு, கைவிடு. தோல்வி அடைந்த திராவிட மாடலை கைவிடு, கைவிடு. தமிழகத்தில், தமிழகத்தில் ஊழல் இல்லா துறைகள் இல்லை, ஊழல் இல்லா துறைகள் இல்லை. படுகொலை நடக்காத நாட்களே இல்லை. பாலியல் குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் நடக்காத நகர்கள் இல்லை. திமுக அரசின் தோல்விகளை, தோல்விகளை திசை திருப்பும் ஸ்டாலினே, திராவிட மாடல் ஸ்டாலினே, எம்பி தொகுதி குறையும் என்று தமிழக மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. திராவிட மாடல் ஸ்டாலினே, தமிழக மக்களை ஏமாற்றாதே. போராட்டம், போராட்டம். தமிழக அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து, திமுக அரசை கண்டித்து கருப்பு கொடி காட்டுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின், பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் கண்டன போராட்டம், கருப்பு கொடி போராட்டம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி.
அப்பா அப்பா திராவிட அப்பா,
அப்பா அப்பா திராவிட அப்பா,
அப்பா அப்பா திராவிட அப்பா,
அப்பா அப்பா திராவிட அப்பா,
குடிநீரை கோட்டை விட்டீங்களே,
குடிநீரை கோட்டை விட்டீங்களே,
தமிழர்களை குடிகாரங்களை ஆக்கி விட்டீங்களே,
தமிழர்களை குடிகாரங்களா ஆக்கி விட்டீங்களே,
குடிநீரை கோட்டை விட்டீங்களே,
குடிநீரை கோட்டை விட்டீங்களே,
தமிழர்களை குடிகாரங்களை ஆக்கிட்டீங்களே,
தமிழர்களை குடிகாரங்களா ஆக்கிட்டீங்களே.
அப்பா அப்பா திராவிட அப்பா,
அப்பா அப்பா திராவிட அப்பா, குடிநீரை கோட்டை விட்டீங்களே,
குடிநீரை கோட்டை விட்டீங்களே, தமிழர்களை குடிகாரங்களை ஆக்கிட்டீங்களே,
தமிழர்களை குடிகாரங்களா ஆக்கிட்டீங்களே.
குடிநீரை கோட்டை விட்டு, குடிநீரை கோட்டை விட்டு, குடிகாரராய் ஆக்கி விட்டாய், குடிகாரராய் ஆக்கிவிட்டாய், குடிகாரராய் ஆக்கிவிட்டாய்,
குடிகாரராய் ஆக்கிவிட்டாய்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, ஊழலாட்சியை பதவி விலகு, ஊழலாட்சியை பதவி.
பதவி விலகு, பதவி விலகு, ஊழலாட்சியே பதவி விலகு,
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுகவை கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம். குடிநீரை தாரை வார்த்து, குடிநீரை தாரை வார்த்து, சாராயத்தை குடிக்க வைக்கும், சாராயத்தை குடிக்க வைக்கும். ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். திமுகவை கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். குடிநீரை தாரை வார்த்து, குடிநீரை தாரை வார்த்து, சாராயத்தை குடிக்க வைக்கும், சாராயத்தை குடிக்க வைக்கும். திமுகவை.
அண்ணன் annamalai அவர்களின் கோரிக்கையை ஏற்று இன்று விடியா திமுக அரசை கண்டித்து மாநிலம் முழுக்க நடைபெற்று வரும் போராட்டத்தில் நாங்கள் எங்கள் பகுதியில் எங்கள் இல்லத்தின் முன்பாக இன்று சிறப்பாக போராட்டத்தை கையில் எடுத்தோம். போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம், கொள்ளை கொள்ளை டாஸ்மார்க்கில் கொள்ளை, கொள்ளை கொள்ளை டாஸ்மார்க்கில் 1000 கோடி கொள்ளை,
கொள்ளை கொள்ளை, டாஸ்மார்க்கில் கொள்ளை, கொள்ளை கொள்ளை, டாஸ்மார்க்கில் 1000 கோடி கொள்ளை, கொள்ளை கொள்ளை,
கொள்ளை கொள்ளை டாஸ்மார்க்கில் 1000 கோடி கொள்ளை,
டாஸ்மார்க்கில் 1000 கோடி கொள்ளை.
கஞ்சாவை ஒழித்திடு, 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 தமிழகத்தில் கஞ்சாவை ஒழித்திடு,
கஞ்சாவை ஒழித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு. தமிழகத்தில் கஞ்சாவை ஒழித்திடு.
ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம்.
ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம்.
ஏதோ எம்பிக்கள் குறைந்து 40 எம்பிக்கள் இப்ப இருந்து என்ன கிழிக்கிறார்கள்? இந்த நாட்டுக்கு என்ன சேவை செய்கிறார்கள்? இன்னும் இவர்களுக்கு அதிக எம்பிக்கள் வந்து நான் நேரடியாக கேட்கிறேன், எப்படி வருகிறதோ அது வேறு விவகாரம். அதை பற்றி இன்னும் மத்திய அரசு முடிவெடுக்காத நிலையிலே எங்களுக்கு எம்பி குறையுது, எங்களுக்கு பிரதிநிதித்துவம். எதுக்காக பிரதிநிதித்துவம் உங்களுக்கு? 2G ஊழல் செய்வதற்கு பிரதிநிதித்துவமா அல்லது எதற்காக உங்களுக்கு பிரதிநிதித்துவம்? இதே போல் டாஸ்மாக் ஊழலை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை காட்டி பேரம் பேசுவதற்காக உங்களுக்கு வேண்டுமா? திமுகவுக்கு எதற்கு வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு வேண்டுமா? வேண்டும். திமுக கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது? திமுகவுக்கு எதற்கு வேண்டும் அதிக எம்பி? திருடுவதற்கா? குடும்பம் கொள்ளையடிப்பதற்கா? அல்லது மகன் அமைச்சர் ஆவதற்கா? அல்லது பேரனை அடுத்தவர்கள் முடிசூட்டுவதற்கா? எதற்காக உங்களுக்கு அதிக எம்பி வேண்டும்? நாட்டுக்கு அது பதில் சொல்லியாக வேண்டும்.
கோட்டை விட்டார். தமிழகத்தை குடிகார மாநிலமாக ஆக்கிவிட்டார். தமிழகத்தை குடிகார மாநிலமாக ஆக்கிவிட்டார். வேண்டாம் வேண்டாம். தமிழகத்தை வஞ்சிக்கின்ற திமுக அரசு வேண்டாம். தமிழகத்தை வஞ்சிக்கின்ற திமுக அரசு வேண்டாம்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.